ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Deviram Diaries. So இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு ஹெல்தியான சூப்பரான பேபியோட ரெசிபி தான் பார்க்க போறோம். ஸோ நீங்க இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் நம்ம சேனலோட கான்டென்ட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு தோணுச்சுன்னா அப்படியே ஒரு லைக் அண்ட் ஷேரும் பண்ணிக்கோங்க. இப்ப சட்டன் ரெசிபிக்குள்ள போயிடலாம். இது வந்துட்டு மஞ்சள் பூசணி பரங்கிக்காய் yellow pumpkin தான். இப்ப இதை எப்படி பண்றதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இதோட பெனிஃபிட்ஸ் பாத்திரலாம். இந்த பூசணியில கேரட்ல மாதிரியே பீட்டா கேரட்டின் நிறைய இருக்கிறதுனால இது குழந்தைங்களோட கண் பார்வைக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணி கொடுக்குது. அது மட்டும் இல்லாம சாலிட் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சோன்னே முதல்ல நம்ம ஃபேஸ் பண்ற இஷ்யூ பேபியோட கான்ஸ்டிபேஷன் தான். அதுக்கு இதை கண்டினியூஸா கொடுத்துட்டு இருக்கும் போது அந்த பிரச்சனை இருக்காது, டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்துது. அடிஷ்னலா பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் இதுல நிறைய கார்ப்ஸ் இருக்கு, கூடுதலா நிறைய நியூட்ரியன்ஸும் இருக்கிறதுனால பேபியோட ஸ்லீப்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. மஞ்சள் பூசணி வந்துட்டு இப்ப சீசன், அதனால நிறையவே கிடைக்கும். இப்ப நான் சொல்ல போற ரெசிபி எயிட் மந்த் பேபில இருந்து கொடுக்கலாம். காலையில பிரேக்ஃபாஸ்டா கொடுக்கலாம், மிட் மார்னிங் ஸ்நாக்கா கொடுக்கலாம், இல்ல டின்னருக்கா இருந்தா கூட கொடுக்கலாம். ஒன் இயர்க்கு பிலோ சாரி ஒன் இயர்க்கு அபோவா இருக்கு அப்படின்னா நீங்க ஈவினிங் ஸ்நாக்கா கூட இதை வந்து கொடுக்கலாம். இப்போ சிக்ஸ் மந்த்ஸ்ல இருந்து எயிட் மந்த்ஸ் பேபிக்கு எப்படி கொடுக்கலான்றதை நான் லாஸ்ட்ல சொல்றேன். இப்போ ஒரு குட்டி ஆப்பிளும் அது கூடவே வந்துட்டு ஒரு சின்ன சைஸ் மஞ்சள் பூசணியும் எடுத்துக்கலாம். ரெண்டையுமே தோல் சீவிட்டு விதையெல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையுமே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம டபுள் பாயிலிங் மெத்தட்ல தான் வேக வைக்க போறோம். இப்படி வேக வைக்கும் போது இது நீர் காயின்றதுனால இதோட சத்து எல்லாமே வந்துட்டு இறங்காம அப்படியே இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ஆவிலே இது வந்து நல்லா வெந்துரும். இப்ப இது நல்லா வெந்துருச்சு. ஆறு மாச குழந்தைக்கு அப்படின்னா இன்னுமே நல்லா குழைவா வேக விட்டுட்டு அதை அப்படியே நல்லா ஸ்மூதா அரைச்சிட்டு ஒண்ணு மதர் மில்க்ல மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்ல அப்படின்னா நீங்க ஃபார்முலா மில்க் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுல மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். இதே எட்டு மாச குழந்தைன்னா இந்த மாதிரி மெத்தட்ல நீங்க கொடுக்கலாம். இதை வந்து நல்லா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பேன்ல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிட்டு நம்ம அரைச்சு வச்சிருந்த பியூரியும் இதுலயே நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நல்லா இப்படி சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும் போது நம்ம சேர்த்திருந்த நெய்யும் பியூரியும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி திக்கான பேஸ்ட் ஆயிடும். இப்ப இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் நான் இதுல வந்துட்டு காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூடவே நட்ஸ் பவுடர் சேர்த்துக்கலாம். நட்ஸ் பவுடரோட ரெசிபி வந்துட்டு நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோல இருக்கும். நான் இங்கேயும் வந்துட்டு அதோட லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் செக் பண்ணி பாருங்க. சோ நட்ஸ் பவுடர் வந்துட்டு ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்ப ஃபைனலா ஒரு டீஸ்பூன் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா சில பூசணியில வந்துட்டு நல்லா ஸ்வீட் இருக்கும், சில பூசணியில வந்து அவ்வளவா ஸ்வீட் இருக்காது. சோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஆட் பண்ணிக்கோங்க.
அவ்வளவுதான், ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ஆற விடாம கொஞ்சம் வெது வெதுன்னு குழந்தைங்களுக்கு ஊட்டி விடும் போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப இதை ஒரு ஃபீடிங் பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வார்மா இருக்கும் போதே நான் ஃபீட் பண்ண போறேன். நீங்களும் உங்க பாப்பாக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல பார்க்கலாம். Until then it's tata, bye.